வணக்கம், டாக்டர் பிரதீப் குமார், கோயம்புத்தூர்ல இருந்து. மும்மொழி கொள்கை சம்பந்தமா ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் மிகப்பெரிய மோதல் வெடிச்சிருக்குன்னே சொல்லலாம். இதுல பல பேர் ஒரு அரசாங்க பள்ளியில படிக்கிற குழந்தை மூணாவது மொழியை கத்துக்கக்கூடிய வாய்ப்பை ஏன் நீங்க தடுக்கிறீங்க, அது நல்லது தானே அப்படின்னு கேட்கறாங்க. மேலோட்டமா பார்த்தா இது ஒரு நல்ல விஷயமாக தெரியலாம். ஆனா இதுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தா மட்டும்தான் மும்மொழி கொள்கை உண்மையிலேயே உபயோகமானதா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த அரசாங்க பள்ளியில படிக்கிற குழந்தைகள் பெரும்பாலானவங்க பொருளாதாரத்துல பின்தங்கியவர்களா இருக்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா இடைநிற்றல். எப்ப அந்த குழந்தை சரியா பண்ணலையோ அப்பவே பள்ளியிலிருந்து நிறுத்தி அவங்கள வேலைக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இந்த குழந்தைங்களுக்கு இருக்குது, அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலையினால. ஒரு முதல் தலைமுறையில படிக்க வர்ற ஒரு குழந்தை, பொருளாதாரத்துல பின்தங்கிய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு குழந்தை, எப்ப வேணாலும் பள்ளி படிப்புல இருந்து நிறுத்தப்படலாம் அப்படிங்கிற ஒரு குழந்தை, நம்ம கையை பிடிச்சி மேல தூக்கி விட வேண்டிய ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு நம்ம சுமையை அதிகப்படுத்துவோமா, இல்ல அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும் கத்துக் கொடுத்து அவங்களுடைய தலைமுறையை உயர்த்துவோமா? நீங்களே சொல்லுங்க. இந்த முதல் தலைமுறையில படிக்கிற பொருளாதாரத்துல பின்தங்கின குழந்தைக்கு அந்த மூன்றாவது மொழி அப்படிங்கிற ஒரு சுமையை திணிக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம தமிழ்நாடு அரசு சொல்றதுல கண்டிப்பா ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். இன்னொரு முக்கியமான டேட்டா என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கையை அமல்படுத்தின மாநிலங்களான குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்கள்ல 1வது வகுப்புல சேர்ந்து 12வது வகுப்பு வரைக்கும் இடைநிற்றல் இல்லாம முடிக்கிறவங்களோட சதவிகிதம் 55ல இருந்து 60% மட்டும்தான். இதுவே இருமொழி கொள்கையை வச்சு பாடம் நடத்திட்டு இருக்க தமிழ்நாட்டுல முதல் வகுப்புல சேர்ந்து 12ஆம் வகுப்பு பள்ளி படிப்பை முடிக்கிறவங்களோட சதவிகிதம் 89.5%. மூணாவது மொழி படிக்கிறதுனால எங்களுக்கு என்ன உபயோகம் இருக்கு அப்படின்ற கேள்வியும் தாண்டி இடைநிற்றலை தடுக்கிறதுக்காகவாவது இருமொழி கொள்கை தான் சரியானது அப்படிங்கிறது இந்த டேட்டாலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
தமிழுக்கும் அமுதென்று பேர்.
ஒரு நிமிஷம்.
அந்த தமிழ் இன்பத் தமிழ்.
ஹலோ
சார், கார்டு மேலே 16 நம்பர் சொல்லு சார்.
ஏய், இது தமிழ்நாடுடா, பிளடி ஸ்கேமர்ஸ்.
D-O-double-G. Da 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 da. You know I'm mobbing with the D.R.E.